ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அனிதாக்கா வீட்டில் தான் இருக்கோம். அனிதாக்கா வீட்டில் நேற்று வந்து ரூம் போட்டாங்க. அதனால் நைட்டு எல்லோரும் கொஞ்சம் லேட்டானதுனால இங்கேயே தங்கியாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. மதியம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் பிளான் பிரியாணிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இன்றைக்கி பிரியாணி செஞ்சு மதியத்துக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக
ஆமாம், பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து நாங்கள் எல்லாமே வந்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி எல்லாம் எடுத்து ஊற வச்சுட்டோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். விறகடுப்பில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி போ வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே அரிசி ஊற வச்சாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அடுப்பு பற்ற வைக்கணும். அவங்க என்னமோ இப்போ தான் கூலிங்காக ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மேடம்.
இல்லை இல்லை, கொஞ்சம் பாப்பா கொடுத்தது சரின்னு குடித்தேன். இங்கே பாரு,
எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா? என்ன பண்ண என்ன பண்ண?
அதை அசால்ட்டாக தூக்கி விட்டாராமா.
ஆ, ஜூஸ் குடிச்சா ஓகே. இப்போ என்ன பண்ண? பாட்டில் தூக்கி எறிஞ்சதானே? ஆ, அடுப்புக்குள்ளே விட்டெறியணும் சரியா? அதான் குட் கேர்ள்.
சொல்லாமா, செய்ய மாட்டேன்னு சொல்லுடா. ஓ ஓரமாக போய்.
சாரிம்மா சொல்லு, சாரிம்மா சொல்லு.
ம்,
அம்மா. ஆ சரிம்மா.
உங்கள் அம்மா பேர் என்னடா?
அது ஒரு டைம் சொல்ல வேண்டியது என்ன? பிரியா பிரியான்னு அது என்ன ரெண்டு டைம்?
உங்கள் அம்மா பேர் என்ன?
ஆ பிரியா.
பிரியா.
சரி சரி வாங்க.
உங்கள் அப்பா பேர்? ஆனந்து.
ஆனந்து. உங்கள் ஊர்? ஆர்ச்சடு. பார்த்துக்கிட்டீங்களே, நிலா வந்து யாரும் கடத்தினா கூட வந்து பர்ஃபெக்டாக.
உங்கள் ஊர் என்ன ஊருடா? ஆர்ச்சடா.
சரி பார்த்துங்க, நிலாவை யாரும் கடத்தினா கூட அம்மா அப்பா பேர் ஊர் எல்லாம் டீட்டெயில் சொல்லிவிடுவாங்க.
ஆ அம்மா.
எங்கேயும் காணா போனால் கூட பர்ஃபெக்டாக எல்லாம் சொல்லிவிடுவாங்க.
உங்கள் ஆத்தா உங்கள் பேர் என்ன?
சாந்தா.
சாந்தா. உங்கள் ஐயா பேர்?
ஏப்பா
அம்பலகா. உங்கள் அத்தை பேர் என்னடா?
அத்தை பேர் யோசிக்கிறியாடா? மறந்துட்டு தானே?
ஆ, உங்கள் அத்தை பேர் என்ன?
ஆ மறந்துட்டான்.
உங்கள் அத்தை பேர் ஏந்த
ஏ என்ன கோபப்படுத்துறீங்க பிள்ளைய? எவ்வளோ வேகமாக வந்துட்டு பாருங்க.
என்ன உங்கள் அத்தை பேர் என்ன? அமலா மாமே. ஆ ஏ பொய் சொல்லாத, இது சொல்லி கொடுத்தது தானே.
அனிதா மைய மீது சொல்லி கொடுக்குற பக்கத்துல இருந்துட்டு. சரி வாங்க, மணி ஆயிடுச்சு. பிரியாணி வேற வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெயும் நெய்யும் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பட்டை வகை சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் அனத்தி அனல் அடிக்க. ஓ
கறி எடுத்துறவா?
என்னக்கா கறி எடுத்துட்டு வாங்க.
கறியே வரல.
எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டா கறியை வந்து சுத்தம் பண்ணியாச்சு. ஆனால் எடுத்துட்டு வர மறந்தாச்சு. பிரியாணிக்கு தேவையே வந்து கறி தான், அதே மறந்துட்டு நாங்கள். கூட அங்கே கூட அந்த கிட்டக்க வந்து வெங்காயம் போடுறது கிட்டக்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் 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 பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அங்கேயே மாட்டிருக்க என்ன சொல்ல மாட்டேன் பார்த்துவே.
வெளில சமைக்கிறனால காற்று நல்லா காற்று அடிக்குது. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்து பட்டை வகையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு இப்போ வெங்காயம்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வந்து செவந்து பொன்னிறத்துக்கு வரட்டும்.
நல்லா தான் அனல் உரைக்குது பிரியா.
நல்லா அனல் உரைக்குது.
ஆ ரெண்டு மகியப்பா அங்கே வரவுல ரெண்டு வரவு நல்ல வரவா இருக்கு.
எல்லாம் நம்ம அளவு தான்.
அக்கா லெக் பீஸ் தனியா பொரிச்சுது.
எப்போ இப்போல்லாம் டைம் ஆயிடுச்சு, மணி ரெண்டு ஆயிடுச்சு. நம்ம தூங்கி விட்டு இப்போ லேட்டாக எழுந்திரிச்சு சமைக்கிறோம்.
ரெண்டாயிடுச்சா?
லெக் பீஸ்மா
உப்பு போட்டு பிரியா அதில்.
வேண்டாம் வேண்டாம், நல்லா வதங்குது, நல்லா கிண்டி விடும். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? லெக் பீஸ்க்கு வந்து நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எஸ்.
அது லெக் பீஸ் மூணு பீஸ் இருக்கான். மூணு பேருக்கு ஒவ்வொன்று. நிலாவுக்கு ஒன்று, மகிக்கு ஒன்று, மிதுக்கு ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ வந்து எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்படியே வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்தாச்சு.
உழ வச்சுட்டு வரவா?
ஆ
சோறு குழம்பு காலைல உழ வச்சிருக்கான் தப்பு.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு.
பூச்சி பூச்சி இருக்கு.
கூட வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஏய், இது பூச்சி எது இருக்கு? இங்கிட்டு வா நிலா.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கிட்ட வாடா. பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து கரம் மசாலா.
அப்படியே வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிற சிக்கனையும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம்.
பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கு.
பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கா?
ஹோட்டல் பிரியாணி.
ம்
சரி, இப்போ பிரியாணி தம் போட்டுக்கலாம்.
ம் பார்த்தீங்கன்னா தம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கால் மணி நேரம் போல் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வந்துருக்கு பாருங்க சாப்பாடு. வாவ், சூப்பராக வந்துருச்சு. ரைஸும் பார்த்தீங்கன்னா அழகாக பொல பொலன்னு இருக்கு பாருங்க. பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக வந்துருக்கு பாருங்க. ஓ, நல்லா சூப்பராகிட்டுக்கா சாப்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து சாப்பிட வேண்டியதுதான்.
லெக் பீஸ் எனக்கு ஒன்று, பிரியாவுக்கு ஒன்று.
நிலாவுக்கு ஒன்று அப்படியே மகிமி இதெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் பிரியாணி போடுற பிளானே கிடையாது. நேற்று வந்து வீடு மூடுற அன்னைக்கு தான் பிரியாணி போடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் போட முடியலை. அதனால பிள்ளைங்களாம் ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி கேட்டதுனால இன்னைக்கு பிரியாணி போட்டிருக்கோம்.
அவ்வளோதான்.
இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு
எனக்கே பிரியாணி மேலே ஒரு ஆசை இருந்துச்சு.
அதனால எல்லார் ஆசையும் வந்து இன்னைக்கு நிறைவேற்றியாச்சு. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த கிரேவி கொஞ்சம் இருக்குது, அதனால கிரேவி வேணுங்கிறவங்களும் கொஞ்சம் கிரேவி ஊற்றிங்க. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா கேமராமேன் மகிக்காக இருக்குது.
ஆமாம்,
மகி கொஞ்சம் க்ளோஸ்அப்ல வந்து எடுத்துக்கிறியா? பத்து வேலையில
வா வச்சுக்கலாம்.
சாதம், வெங்காய பச்சடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி.
கறி நல்லா வந்திருக்குமா?
கறி நல்லா வந்திருக்கா? சாப்பிட்றா.
நல்லா வந்திருக்கா. தின்னுட்டா போதும்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு சூப்பராக இருக்கு.
சாப்பாடு சூப்பராக இருக்கா?
ம்.
பிரியாணி எல்லாம் செஞ்சாச்சு, சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக செஞ்சுருக்கேன். நானே எதிர்பார்க்கல இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து பிரியாணி வரும் அப்படிங்கிறது. அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
இன்றைக்கி பிள்ளைங்களுக்காக தான் பிரியாணியே செஞ்சது.
இந்தாங்க.